இன்னைக்கு காலையிலிருந்து நம்ம விஸ்வகுரு மோடி அவர்களுடைய வீடியோ தாங்க வைரலா சுத்திட்டு இருக்கு. பதவியேற்பு விழாவுக்கு அழைக்காத அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்திக்க அமெரிக்கா போயிருக்க மோடி அங்க ஒவ்வொரு தருணத்திலையும் அம்பலப்பட்டு போய் நிக்கிறாரு. அதானியை பத்தி கேட்ட கேள்விக்கு மலுப்பலான பதில சொல்றது, மோடியை பார்த்து இங்கிலீஷ்ல கேள்வி கேட்கும் போது பதில் சொல்ல தெரியாம யாரை பார்த்து கேள்வி கேட்கறாங்கன்னே தெரியாம திரு திருன்னு முழிச்சது, இந்தியாவோட பொதுக்கூட்டம்னு நினைச்சு அமெரிக்காவுடைய பிரஸ் மீட்டுக்கு டெலிபிராம்டரை தூக்கிட்டு போனது, மோடியை நேருக்கு நேரா நிக்க வச்சு உங்களுக்கு நாங்கள் அதிக வரி போடுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நேரடியாக மிரட்டினது அப்படின்னு சொல்லி இந்த எல்லா வீடியோக்களும் எடுத்து போட்டு இன்னைக்கு விஸ்வகுருவை பிரி பிரின்னு பிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வீடியோக்கள் என்னென்ன என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். இந்திய பிரதமர் மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடைய சந்திப்பு இன்னைக்கு அமெரிக்காவில் நடந்திருக்குது. ஒரு ரெண்டு தலைவர்கள் சந்திச்சு பேசுறாங்கன்னா அங்க எப்பவுமே பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துறது அப்படிங்கிறது வழக்கமா இருந்துட்டு வருது. அந்த வகையில இன்னைக்கு அந்த ரெண்டு தலைவர்களும் பிரஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. எனவே இந்தியாவில் பதினோரு வருஷமா பிரஸ்ஸை சந்திக்காத மோடி அங்க போய் மட்டும் ஆக்கப்பூர்வமாவா பேசியிருக்க போறாரு? வழக்கம் போல அங்கேயும் வடையை தாங்க சுட்டு வச்சிருக்காரு. அதுல முக்கியமான வடை என்னன்னா, பிரஸ் மீட்ல அதானியை பத்தி கேள்வி வருதுங்க.
Can I ask whether you discussed at all today the case of Gautam Adani? Have you asked the president to take action on that case?
உங்களுடைய கூட்டாளியான அதானி அவர்கள் லஞ்சம் கொடுத்து அமெரிக்க நீதிமன்றத்துல சிக்கியிருக்கிறாரு, அதை பத்தி நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது உடனே என்னடா இப்படி கேட்டுவிட்ட அப்படின்னு வடிவேலு பதறுவார் இல்லையா, அந்த மாதிரி பதறி மனசை கல்லாக்கிக்கிட்டு ஒரு பதில் கொடுத்தாரு பாருங்க. ஒட்டுமொத்த வாஷிங்டன் சமஸ்தானமே ஆடி போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாத்தீங்கன்னா, இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, எங்களுடைய பண்பாடு வசுதெய்வ குடும்பங்க, அதன்படி உலகத்தையே எங்களுடைய குடும்பமா தான் பாக்குறோம். மேலும் ஒவ்வொரு இந்தியரையும் நான் என்னுடைய சொந்தமாவே கருதுறேன். எனவே தனிநபர் விவகாரங்களை பத்தி ரெண்டு நாட்டு தலைவர்களும் ஒருபோதும் விவாதிக்கிறது கிடையாதுங்க அப்படின்னு புரியாத புதிரா மலுப்பலான பதிலா பேசி வச்சிருக்காரு மோடி அவர்கள். ஆக இந்த வீடியோ தான் முதல்ல வைரலாக ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். இதை எடுத்து போட்டு மோடியை செம்மையா கலாய்ச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் கேட்ட கேள்வி என்ன, அவரை பத்தி பேசுனீங்களான்னு கேக்குறாங்க. ஒண்ணு பேசணும்னு சொல்லுங்க, இல்ல பேசலான்னு சொல்லுங்க. அது என்ன வசுதெய்வ குடும்பம், எல்லாரும் ஒரே கன்றி எல்லாருக்கும் நன்றின்னு பீலா விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் நீங்க தானே சொல்றீங்க ஒவ்வொரு இந்தியரையும் என்னுடைய சொந்தமாவே கருதுறேன் அப்படின்னு, அதன்படி பார்த்தாலுமே உங்க சொந்தக்காரர் தாங்க ரெண்டாயிரம் கோடி லஞ்சம் கொடுத்து அமெரிக்க நீதிமன்றத்திலே கொட்டு வாங்கியிருக்கிறாரு. அதுவும் யாருக்கிட்ட, இந்தியாவோட சோலார் டிபார்ட்மெண்ட் மூலமா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் கிட்ட லஞ்சம் கொடுத்திருக்காரு. அதன்படி பார்த்தாலும் உங்க ஃப்ரெண்டு படி பார்த்தாலும் நீங்க அவங்கள பத்தி பேசிருக்கணுமா இல்லையா, ஏன் அதை பத்தி வெளியே பேசினா உண்மையை உளறிடுவீங்கன்னு பயமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, அந்த பத்திரிகையாளர் கௌதம் அதானி அப்படின்னு பேர் சொல்லும் போது மோடியோட கண்ணு ஷாக்ல அப்படியே விரியுதுங்க. இதை ஒருத்தர் ஜூம் பண்ணி வேற பதிவு போட்டிருக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
Can I ask whether you discussed at all today the case Gautam Adani, who's uh, Gautam Adani, who's uh, one of Gautam Adani, who's uh, one of
சரி, இதுவே ஒரு பெரிய அசிங்கம்னா அடுத்ததா ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாரு. பிரதமர் மோடி அவர்களே, நீங்க அமெரிக்காவோட நல்ல உறவுல இருக்கீங்க, அதிபர் ட்ரம்ப் கூட பார்ட்னர்ஷிப்பும் அமைச்சிருக்கீங்க. எனவே முன்னாள் அதிபர் பைடனுடைய குறைபாடுகளை தாண்டி ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவை அமைதியாகவும் பலத்தோடையும் வழி நடத்துவார்னு எந்த அளவுக்கு நீங்க உறுதியா நம்புறீங்க, அதாவது எந்த அளவுக்கு கான்பிடண்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு முடிக்கும் போது மோடியும் அமைதியாகிறாரு, அந்த ஒட்டுமொத்த அரங்குமே அமைதியாகிறது. அமைதியோ அமைதியா, அமைதியின் மறு உருவமா நின்ன மோடியை பார்த்து ட்ரம்ப்பும் நக்கலா சிரிக்க அந்த அரங்கமே சிரிக்குது. சரி, இவர் எப்படியும் பதில் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சுதாரிச்சுக்கிட்ட ட்ரம்ப் அவர்கள், இது உங்களுக்கான கேள்விதான், ஆனா நானே பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது அரங்கமே மோடியை பார்த்து சிரிக்குதுங்க.
How much more confident are you with President Trump leading this country that there will be peace through strength and you will have a su- successful partnership with the United States versus uh, Biden's incompetence and weakness over the last four years?
<laughs> That's your question, but I'll answer it. I agree with you. Yeah, gross incompetence.
அட நம்மளை பார்த்து தான், நம்ம இயலாமையை பார்த்து தான் சிரிக்கிறாங்க அப்படின்னும் உண்மையாவே ட்ரம்ப் நம்மளை கலாய்க்கிறாரு அப்படின்னு கூட உணராத மோடி அவர்கள் தானும் சேர்ந்து சிரிக்கிறாருங்க.
<laughs>
இந்த வீடியோ தான் வெளியாகி முதல்ல ஒரு வீடியோ வைரல் ஆச்சு பாத்தீங்களா, அந்த வீடியோவை விட இது படுபயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்குது. ஏங்க, அந்த பத்திரிகையாளர் தான் புரியுற மாதிரி நிறுத்தி நிதானமா, அதுவும் நாற்பது செகண்டுக்கு கேள்வி கேட்கிறாரு இல்லையா, அப்ப கூடவா உங்களுக்கு அந்த கேள்வி புரியல, இல்ல நம்மளை பார்த்து தான் அந்த கேள்வி கேட்கறான்னு உங்களுக்கு தெரியவே தெரியலையா அப்படின்னு சொல்லி கலாச்சிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன அஞ்சாம் கிளாஸ் ஸ்டூடெண்டா, யாரை நோக்கி கேள்வி கேட்கறாங்கன்னு கூடவா தெரியாது? அந்த கேள்வியோட சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டாவே இதை யாருக்கான கேள்வின்னு புரிஞ்சிருமே, அதை கூட புரிஞ்சுக்க தெரியாமையா மோடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னங்க இது, இவரை பார்த்து அந்த ஒட்டுமொத்த அரங்கமே சிரிக்குது, நமக்கு தாங்க இது அசிங்கம் அப்படின்னு சொல்லி பலரும் பதிவிட்டு இருக்கிறாங்க. அங்க அசிங்கப்பட்டது மோடி மட்டும் கிடையாது, இந்தியா வந்தா அப்படின்னு சொல்லி கண்டனத்தையும் சொல்லிட்டு வராங்க. இந்த கலவரத்துக்கு நடுவுல ஒண்ணு கவனிச்சீங்கன்னா தெரியும், விஸ்வகுரு மோடிக்கு முன்னாடி டெலிபிராம்டரு மேலையும் கீழே இறங்கி விளையாடிட்டு இருக்கோம். இதை உன்னிப்பா கவனிச்ச இந்தியர்கள் இதையும் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. உலக வரலாற்றிலேயே ஒரு பிரஸ் மீட்டுக்கு போயிட்டு டெலிபிராம்டர் எடுத்துட்டு போன ஒரு முதல் தலைவர் இவரா தான் இருப்பாரு. அதுவும் இந்திய பிரதமர் அப்படின்ற உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் நம்ம எதுக்கு அங்க போறோம், பிரஸ் மீட்னா எதுக்கு நடக்கும் அப்படின்னு தெரியாம பொதுக்கூட்டத்துல பேச போன மாதிரி டெலிபிராம்டரை தூக்கிட்டு போயிருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா அமெரிக்காக்காரங்க என்னங்க நினைப்பாங்க, சிரியா சிரிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு வீடியோவில் பார்க்கும்போது மோடிக்கு பின்னாடி ரெண்டு டிரான்ஸ்லேட்டரை வேற காசு கொடுத்து வச்சிருக்கிறாருங்க. சரி, இதெல்லாம் மோடி நடந்துகிட்ட விதத்தை பொறுத்து வைரலான வீடியோக்களுங்க. ஆனா ட்ரம்ப் பண்ணாரு பாத்தீங்களா, அதுதான் மோடிக்கு மிகப்பெரிய அசிங்கமாவே மாறி இருக்குது. மோடியை நேருக்கு நேரா அந்த பிரஸ் மீட்ல நிக்க வச்சு உங்களுக்கு நாங்க சரிசமமான இறக்குமதி வரியை விதிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. சரிசமமான இறக்குமதி வரி, அதாவது ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, இந்தியா ஒரு அமெரிக்க பொருளுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் இறக்குமதி வரி விதிக்கிறாங்க அப்படின்னா அமெரிக்காவும் அதே அளவுக்கான இறக்குமதி வரியை விதிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் அப்படிங்கிறது. மோடியை நேரா நிக்க வச்சுக்கிட்டு இதைத்தான் நாங்க நடைமுறைப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அறிவிக்கிறாரு. அதை பார்த்துக்கிட்டு மோடி அவர்களும் சில மாதிரியே நிக்கிறாரு. நீ எங்களுடைய பொருட்களுக்கு இறக்குமதி வரியை குறை அப்படின்னு சொல்லி லிட்டரலா மிரட்டுறாரு. இதை கூட எதிர்த்து ஒரு வாய் பேச முடியாத, ஒரு ரியாக்ஷன் காட்ட முடியாத தலைவராகத்தான் மோடி அந்த இடத்துல நின்றுகிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது இவரையாடா விஸ்வகுருன்னு சொன்னீங்க, இவர் ஒரு டம்மி குரு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. விஸ்வகுருன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றாரு, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாச்சும் நடந்துக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கே தான் வெளிச்சம்.